நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான 10 வசனங்கள் இங்கே. 1. உன் எண்ணங்களை நல்லதாக வைத்துக்கொள், அது உன் வாழ்க்கையை நல்லதாக மாற்றும். Your thoughts shape your life, so keep them positive. 2. சிறு விஷயங்களிலும் சந்தோஷத்தை கண்டுபிடி, அதுவே பெரிய மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். Find joy in small things, it will lead to greater happiness. 3. மற்றவர்களுக்கு உதவி செய், அது உனக்கு மனநிறைவை தரும். Help others, it will give you contentment. 4. உன் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனித்துக்கொள். Take care of your physical and mental health. 5. கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே, வாழ்க்கை எப்போதும் புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். Never stop learning, life always teaches new lessons. 6. உன்னுடைய இலக்குகளை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய், வெற்றி நிச்சயம். Keep striving towards your goals, success is certain. 7. பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கடைபிடி. Practice patience and tolerance. 8. உன்னை சுற்றியுள்ள இயற்கையை ரசி. Enjoy the nature around you. 9. நேர்மறையான நபர்களுடன் பழகு. Associate with positive people. 10. ஒவ்வொரு நாளையும் முழுமையாக வாழ். Live each day to the fullest.